ஜனநாயகனுக்கு மீசை ஏதாவது பெட்டு கட்டிங்களே சார்?
நீ முதல்ல யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க, இவ்வளவு வன்முறை இருக்குது, இவ்வளவு வெட்டுக்குத்து இருக்குது, ஒரு மதத்தை வந்து சார்ந்து வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குன்னு சொல்லி நீங்கள் தேதியை வந்து ஏன் அறிவிக்கிறீங்க? 9ஆம் தேதி பொங்கல் வெளியீடு, இந்த ரிலீஸ் டேட்டை ஏன் அறிவிக்கிறீங்க?
ரிலீஸ்
உங்களுக்கு சென்சார் கிடைக்காமலே எப்படி நீங்கள் அறிவிக்கலாம்?
அந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு முன்னாடி உங்க அனௌன்ஸ் பண்ணுறது என்ன தேவையோ கட்டாயமாக என்ன ஏற்படுதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. சிபிஎஃப்சி சர்டிஃபிகேட்டே வரவே இல்லை.
அடுத்து எலெக்ஷன் வருது, எலெக்ஷனுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி போடணும், இவர் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசரம் தானே.
பாஜக வந்து Vijay வந்து டார்கெட் பண்ணது இந்த CBI வழக்கு, இந்த Jana Nayagan படம் வழக்கு, அதுக்கப்புறம் இந்த பழைய வருமான வரி பாக்கி வழக்கு எல்லாமே லைன் அப்பில் வருது. Vijay வந்து கார்னர் பண்ணுறாங்கன்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து உண்டு பண்ணுறாங்களே, அது உண்மையா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கரூர் இன்சிடெண்ட் வந்து யாரால் அந்த இன்சிடெண்ட் வந்தது? அப்போ அவர் மேலே ஒரு எஃப்ஐஆர் கூட போடலைன்னா என்ன? இந்த இடத்துல நான் வந்து அம்மையார் Jayalalitha அவர்களை நினைத்து பார்க்கிறேன். அந்த அம்மையார் இருந்திருந்தாங்கன்னா அன்னைக்கு கரூர்ல இருந்து அவர் திருச்சி வர்றதுக்குள்ளே அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து என்னைக்கு நம்ம வந்து ஒரு துக்க வீட்டில் வந்து என்னை வர வச்சு நீங்கள் துக்கத்தை விசாரிப்பீங்க?
நாதஸ் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு Meesai Rajendran அவர்கள் நம்முடன் இருந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் ராஜா, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நாதஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
தவெக சார்ந்த விஷயங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசியலில் ரொம்ப பரபரப்பாக இருக்க மாதிரி விஷயங்கள் ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ன்றது இருக்குது. அவர் எந்த ஒரு விஷயத்துமே பெருசாக பேசுறதில்ல. அவரோட படமான Jana Nayagan படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். அந்த Jana Nayagan படத்துக்கு ஒரு சில சிக்கல்லாம் வந்து சென்ட்ரல் சிபிஎஃப்சி மூலியமாக வந்துருந்துச்சு. அந்த சிக்கலுக்கான காரணம் என்ன? இந்த பக்கம் இருக்க ஒரு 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 சிலர் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக மொத்தமாக அப்படியே பாஜக பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அது பாஜக தான் காரணம் அப்படின்ற மாதிரி செய்திகளும் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் தேர்தல் கூட்டணிக்காக இந்த ஒரு நாடகத்தை வந்து இவங்கெல்லாம் நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வைக்கிறாங்க. உங்கள் பெர்ஸ்பெக்டிவ் என்ன? ஒரு சினிமா நடிகராக நீங்கள் அதை பற்றி விஷயங்கள் சொல்லுங்கள்.
ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா சினிமா வந்து மாஸ் மீடியா. சினிமாவை யாரும் வந்து அழிக்கவும் முடியாது, நசுக்கவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இவங்க மேலேயும் நம்ம மிஸ்டேக் இருக்குது, அது நம்ம சொல்லி தான் ஆகணும். ஏன்னா ப்ரொடக்ஷன் மேலேயும் நம்ம வந்து மிஸ்டேக் இருக்குது. நீங்கள் தேதியை வந்து ஏன் அறிவிக்கிறீங்க? 9ஆம் தேதி பொங்கல் வெளியீடு, இந்த ரிலீஸ் டேட்டை ஏன் அறிவிக்கிறீங்க?
ரிலீஸ்
உங்களுக்கு சென்சார் கிடைக்காமலே எப்படி நீங்கள் அறிவிக்கலாம்? இப்போ அப்போ கேட்பாங்க இவங்க, முன்னாடிலாம் படங்கள் வந்து அறிவிப்பாங்களே, அவன் என்ன சொல்லுவாங்கன்னா பொங்கல் வெளியீடு, தீபாவளி வெளியீடு, ஜனவரி வெளியீடு, இப்படி தான் சொல்லுவாங்க.
ஜனவரி வெளியீடு.
அவங்க வந்து டேட்டை மென்ஷன் பண்ண மாட்டாங்க. அப்போ கேட்டாங்கன்னா என்னங்க இந்த பொங்கல் வெளியீடு, இந்த பொங்கல் இல்லைங்க நான் அடுத்த பொங்கலும்பாங்க. ஸோ அதுக்காக வந்து நீங்கள் காமனாக வந்து சொல்லிட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு சென்சார் போர்டு என்னமோ இவங்க வீட்டு சொத்து மாதிரி 9ஆம் தேதி பொங்கலுக்கு 3 நாளைக்கு 4 நாளைக்கு முன்னாடி நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோன்னு இவங்க எப்படி நிர்ணயம் பண்ணுறது? அதுவே தப்பான ஒரு பயிலா தானே அது. இப்போ அது சட்டம்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாருக்கும் பொதுவானது தானே. ஏன்னா உச்ச நடிகருக்கு ஒரு சட்டம், சின்ன நடிகருக்கு ஒரு சட்டம், பெரிய ப்ரொடியூசருக்கு ஒரு சட்டம், சின்ன ப்ரொடியூசர் சட்டம் ஒரு கிடையாது. எல்லாருக்கும் ஒரு ஈக்குவலான சட்டம் தானே. இவங்க ஏன் அவங்க வந்து அந்த இதை வந்து ப்ரிஃபரன்ஸை கையில் எடுக்கிறாங்க? எடுக்கக்கூடாது. அதுவே வந்து முதல்ல வந்து தப்பான விஷயம்.
புரியுதுங்களா?
அது சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு முன்னாடி இவங்க அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன தேவையோ கட்டாயமாக என்ன ஏற்படுதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. சிபிஎஃப்சி சர்டிஃபிகேட்டே வரவே இல்லை, சென்சார் சர்டிஃபிகேட்.
ஏன் அவங்களுக்கு அவசரங்க, தீபாவளிக்கு பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணணும்னு ஒரு அவசரம். அடுத்து எலெக்ஷன் வருது, எலெக்ஷனுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி போடணும், இவர் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசரம் தானே. அதுவே வந்து தப்பான கால்குலேஷன். ப்ளஸ் நீங்கள் சொல்கிறீங்க ஏன் இவருக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையான்னு, பராசக்தி படத்துக்கு கூட அந்த பிரச்சனை வந்தது. அவங்க அப்புறம் 13 கட்டு ஏதோ அப்போ கொடுத்து அப்புறம் ரிலீஸ் பண்ணாங்க.
குறிப்பாக அண்ணா அவர்கள் பேசின டயலாக் உட்பட பல விஷயங்களை மியூட் பண்ணிட்டு தான் வந்தாங்க.
ஆமாம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க இந்த படத்தில் வந்து அந்த தணிக்கை குழு உறுப்பினர் உள்ளே இருந்தவர் தான் வந்து அதில் அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்கிறார். அப்போது நீ முதல்ல யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க, இவ்வளவு வன்முறை இருக்குது, இவ்வளவு வெட்டுக்குத்து இருக்குது, ஒரு மதத்தை வந்து சார்ந்து வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குன்னு சொல்லி, ஏன்னா நம்ம படம் பார்க்கல, பட் தணிக்கை குழு உறுப்பினர் படம் பார்த்துருக்கிறாரு.
கேஸ் சார்ந்த விஷயங்கள்
ஆமாம், அது வந்து நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால நம்ம அதை நிறைய நம்ம வந்து பேசவும் முடியாது. ஏன்னா வந்து அதை ஓவர்லுக் பண்ணால் அதை நம்ம வந்து தப்பாகும். ஸோ வந்து அந்த தணிக்கை குழு உறுப்பினர் அவர் வந்து படம் பார்த்ததுனால அவருக்கு அந்த விஷயங்கள் தெரிஞ்சதுனால அவர் வந்து அதை அப்ஜெக்ஷன் கொடுக்குறாரு. ஸோ நீ இவங்க என்ன பண்ணணும், அதை ரிவைஸ் போக வேண்டியது தானே. இவங்க ஏன் ரிவைஸ் போகாமல் திரும்ப அதில் வந்து உள்ள அப்பீலுக்கு போய், ஏன்னா நிறைய படங்கள் நம்ம பார்த்துருக்கோமே, இங்கே சென்சார் வந்து இது பண்ணும்போது ரிவைஸ் போயிட்டு நம்ம வேறு இடத்துக்கு நம்ம கொண்டு போய் கொடுக்கலாம். ஸோ இவங்களுக்கு அவசரம், டக்குன்னு இவங்க அந்த கரூர் சம்பவம் மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துடும், நம்ம CBI க்கு வந்து மாற்றிட்டாங்க கேஸை, அதே மாதிரி நம்ம கோர்ட்டுக்கு போனோம்னா இவங்க வந்து டக்குன்னு படத்தை ரிலீஸ் பண்ண விட்டுருவாங்க அப்படின்னு ஒரு நட்ப ஆசையில் வந்து அவங்க வந்து டக்குன்னு கோர்ட்டுக்கு போனாங்க. புரியுதுங்களா? ஸோ இனிமேல் வந்து எனக்கு தெரிஞ்சு இனிமேல் வந்து இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க 21 22 வந்து கேஸ் ஹியரிங் இருக்குது.
22 அந்த கேஸ் ஹியரிங் வருது.
ஸோ அதற்கு பிறகு தான் நம்ம பார்க்கணும். எப்போவுமே ஆரணங்கஞ்சி பழங்கஞ்சி ஆயிரும். ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
Okay sir. இதில் பாஜக வந்து Vijay வந்து டார்கெட் பண்ணது இந்த CBI வழக்கு, இந்த Jana Nayagan படம் வழக்கு, அது அப்புறம் இந்த பழைய வருமான வரி பாக்கி வழக்கு எல்லாமே லைன் அப்பில் வருது. Vijay வந்து கார்னர் பண்ணுறாங்கன்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து உண்டு பண்ணுறாங்களே, அது உண்மையா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அப்படி பார்த்தா நேற்று குஷ்பு மேடமே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ பராசக்தியை தானே இவங்க நிப்பாட்டியிருக்கணும். அரசியல் குறுக்கீடு இருந்ததுன்னா உங்களுக்கு பிஜேபிக்கு வந்து மெயின் எதிரி யார்? திமுக.
காங்கிரஸ், திமுக காங்கிரஸ்.
அப்போது திமுக காங்கிரஸ் தானே அவங்க. அப்படின்னா திமுக பராசக்தியை ரிலீஸ் பண்ணாமல் விட்டுருக்க வேண்டியது தானே. பராசக்தியை ரிலீஸ் பண்ணிவிட்டு இவங்க Vijay சார் படத்தை மட்டும் பிளாக் பண்ணுறாங்கன்னு சொல்கிறது அது என்னமோ தப்பான விஷயமா இருக்கலாம். அது மேபி அரசியல் குறுக்கீடு கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது.
ஆனால் ராகுல் காந்தி மாதிரியான ஒரு பெரிய கட்சியோட தலைவராக இருக்கவர் இந்த ஒரு படத்தை வந்து இப்படி இது பண்ணுறாங்க, நசுக்கிறாங்கன்ற மாதிரி விஷயங்கள் ஒரு ட்விட் ஒன்று போடுறாரு. அது திமுக உட்பட எல்லா கட்சிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தூண்டி பார்க்குற மாதிரி தானே இருக்குது. நாங்கள் வந்து இப்போ Vijay க்கு
இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அவர்களே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்களே, என்ன சொல்லியிருக்கிறாரு? இவங்க மத்திய அரசு வந்து ஐடி, இடி இந்த மாதிரி இதை கையில் வச்சுருக்கிற மாதிரி இப்போ வந்து சென்சாரை போடியும் அதையும் அவங்க கையில் எடுத்துட்டாங்கன்னு முதலமைச்சரும் சொல்கிறார்ல.
இப்போ சிபிஎஃப்சி
ஸோ வந்து அவர் ராகுல் வந்து ட்வீட் போடுறாருன்னா அவருக்கு ஒரு ஆதாயம், சரி நம்மளோட கூட்டணி வரலாமா, நம்ம அப்படி பேசலாமா அப்படின்னு கூட அவர் ஒரு பர்சனல் ஆதாயம் கூட அவங்க வச்சுக்கிட்டு கூட சொல்லலாம்.
ஆக மொத்தம் வந்து எல்லாருமே சேர்ந்து அதை வந்து பொலிட்டிக்கல் ஆக்கிட்டு இருக்காங்க.
படங்கள் அரசியல் பேசினதை தாண்டி படத்தை வச்சு இப்போ அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு நிலை வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு.
வந்துடுச்சு
இந்த மாதிரி ஒரு நிலை வந்து இந்த CBFC மாதிரியான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் படங்களுக்கு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி
நிறையா. அதாவது ஊமை விழிகளே எடுத்துக்கங்களேன். ஊமை விழிகளே வந்து பார்த்தீங்கன்னா I think 1980s, 86, 87 அந்த டைம்னு நினைக்கிறேன். அப்போவே இந்த படத்துக்கு பிரச்சனை வந்தது. அப்போ இவங்க அதை ரிவைஸ் கமிட்டிக்கு எடுத்துகிட்டு போய் பாம்பேயில் போய் தானே சென்சார் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இருக்குது, அது நிறைய படங்கள், கேப்டன் படங்கள் அப்படி சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து அவசரப்படாமல் நிதானமாக ஒரு டைம் எடுத்துக்கிட்டு ஒரு மாதம் இல்லை 1.5 மாதமோ 2 மாதமோ 15 நாளோ ஏன் ரிவைஸ் கமிட்டிக்கு அனுப்பி அது தாராளமாக எடுக்கலாமே. உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குல்ல. ஸோ இது கேப்டன் படம் மட்டும் கிடையாது, நிறைய படங்கள் இந்த மாதிரி போய் ரிவைஸ் கமிட்டிக்கு போய் திரும்ப வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இது வந்து இவர் அப்படிங்கிறதுனால இதை வந்து ஊடகங்கள் வந்து அதை பூதாகரமாக ஆக்கிட்டு இருக்கிறாங்க.
CBI வழக்கில் Vijay அவர்கள் மாட்டியிருக்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டுகிட்டே இருக்குது. அந்த ஒரு வழக்கு சார்ந்த விஷயங்கள் வந்து அந்த கரூர் சார்ந்த விஷயங்கள் எல்லாருமே நம்ம பார்த்துருந்தோம், பல விஷயங்கள் பேசியிருந்தோம். CBI வழக்குலையுமே Vijay வந்து சிக்க வைக்க பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்கிறாங்களே, இது கூட்டணிக்காகவா இல்லை இந்த சட்டமுறைகள் நார்மல் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? ஏன் அப்படின்னா அந்த CBI இடி எல்லாமே வந்து மத்திய அரசு தவறாக பயன்படுத்துவதுதான் தொடர்ச்சியான வாதங்கள் எல்லாருமே வச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா கரூர் இன்சிடெண்ட்டை வந்து யாரால் அந்த இன்சிடெண்ட் வந்தது? அப்போ அவர் மேலே ஒரு எஃப்ஐஆர் கூட போடலைன்னா என்ன? இப்போ நாங்கள்லாம் இப்போ எலெக்ஷனுக்கு கேம்பெயினுக்கு போகிறோம், 10 மணிக்கு நீங்கள் வந்து பிரச்சாரத்தை முடிக்கணும், கூட்டத்தை முடிக்கணும்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா பேசினாலே வந்து கேஸ் போட்டிருந்தாங்க.
கேஸ் போடுறது
அப்போது நீங்கள் இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு, யாரால் நடந்தது, காஸ் அண்ட் எஃபெக்ட் யார், காரண காரியம் யார்? திரு Vijay அவர்கள் தானே. அப்போ அவர் மேலே நீங்கள் ஒரு எஃப்ஐஆர் போடணும்ல. அப்போ அவர் மேலே எஃப்ஐஆர் போடல. சட்டம்ங்கிறது IPC 511 எல்லாத்துக்கும் பொதுவானது தானே. அம்பேத்கர் இயக்குன சட்டம் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது தானே. இந்த இடத்துல நான் வந்து அம்மையார் Jayalalitha அவர்களை நினைத்து பார்க்கிறேன். அந்த அம்மையார் இருந்திருந்தாங்கன்னா அன்னைக்கு கரூர்ல இருந்து அவர் திருச்சி வர்றதுக்குள்ளே அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ நீங்கள் அது திரு ஸ்டாலின் அவர்கள் ஏதோ யோசனை பண்ணிட்டாங்க. அது சட்டப்படியான நடவடிக்கை கண்டிப்பாக எடுத்திருக்கணும்.
இல்லை, அது கேஸ் போடாதது கூட வந்து பார்த்தீங்கன்னா Vijay மேலே கேஸ் போடுறதுக்கு ஸ்டாலின் அரசு அஞ்சுகிறதா அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாங்க. பேர் கூட வந்து குறிப்பிடல, அவருக்கு ஒரு சம்மன் கொடுக்கல. செந்தில் பாலாஜி உட்பட பல பேர் CBI கூப்பிட்டு விசாரிக்குது. தமிழ்நாடு சார்பில் நடத்தப்பட்ட விசாரணையிலையோ இல்லை பதிவு செய்யப்பட்ட வழக்கிலையோ ஆதவர்ஜுன பேர், புஸ்ஸன் ஆனந்த் பேர், சிடிஆர் நிர்மல்குமார் பேர்லாம் இருக்குது. Vijay பேர் எங்கேயுமே சேர்க்கவே படல.
அதுதான் சொல்கிறேன் நான். இப்போ சேர்த்துருக்காங்க CBI யில். இப்போ சேர்த்ததுனால இப்போ 6 மணி நேரமோ 5.5 மணி நேரமோ வந்து விசாரணைகள்லாம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
CBI யில் இப்போ 7
ஸோ வந்து அதை வந்து சரியான முறையில் வந்து அரசும் வந்து கையாளலை. ப்ளஸ் இவங்களும் வந்து அரசு மேலே குத்தம் சொல்கிறாங்க, அதிகாரிகள் வந்து வராதன்ட்டாங்க, அரசு வராதங்கன்ட்டாங்கன்னு.
போதுமான ப்ரொடெக்ஷன் தரலன்ற மாதிரி விஷயங்கள்.
நீங்கள் வந்து இப்போ நான் என்ன கேட்குறேன், நீங்கள் அரசியல் வந்ததுக்கு காரணம் என்ன?
மக்களை பாதுகாக்கணும், மக்களுக்கு தேவையானதை செய்யணும்னு தானே வந்தீங்க.
மக்களை பார்க்கணும்.
நீங்கள் அப்போ மக்கள்கிட்ட போகும்போது, மக்கள்கிட்ட போகும்போது உங்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு அவசியம்?
குறிப்பாக அந்த கரூர் பாதிக்கப்பட்டவங்களை போய் ஃபேமிலிஸை போய் சந்திக்கிறதுக்கு கிரீன் காரிடார் மாதிரியான விஷயம்லாம் அவர் கேட்குறாரு.
சார் நான் என்ன சொல்றேன்னா சார், முதல்ல நீ உன் தொண்டர்களையே வந்து உன் பின்னாடி முட்டி மோதி இடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்களே, உன் தொண்டர்களே நீ முதல்ல உன்னைய பார்க்கல. நீ இப்போ தொண்டர்களை இப்போ கேப்டன் இருந்திருந்தாருன்னா வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஃபோட்டோ எடுப்பார். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனார்னா 6 மணிக்கு பேக்கப் ஆயிடுச்சுன்னா நைட்டு 1 மணி வரைக்கும் நின்று ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பாரு.
குறிப்பாக தவசி படத்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் நைட்டு வரைக்கும் வந்து அந்த 12-13 மணி நேரம் நின்று எல்லாருக்கும் ஃபோட்டோ கொடுத்தாருன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசியிருந்தாங்கல்ல.
அப்போ நீங்க உங்க தொண்டர்களே முதல்ல வந்து நெருங்கணும்.
கட்சிக்காரங்களும் நெருங்க விடல, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் நெருங்க விடலன்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குல்ல.
அப்போ அந்த மாதிரி இருந்தா எப்படி நீங்க வந்து ஒரு மக்களை காப்பாற்ற முடியும்? உங்க ரசிகர்கள், தொண்டர்களை, நிர்வாகிகளை எப்படி காப்பாற்ற முடியும்? நீ கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு மக்களுக்காக தான். அப்ப மக்கள்கிட்ட இருந்து உனக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி நீ கேட்கறதே வந்து லாஜிக்கு தப்பா இருக்க.
கட்சிக்காரங்க கிட்ட இருந்து பாதுகாப்பு கேட்கிறாரு, மக்கள் கிட்ட இருந்து கூட ஒரு பாதுகாப்பு கேட்கல, சொந்த கட்சிக்காரங்க கிட்ட இருந்து காப்பாத்துங்க என்ன கிரீன் காரிடார் போட்டு.
அந்த அந்த லாஜிக்கே தப்பா இருக்க, புரியுதுங்களா? அப்போ நீங்க எதுக்கு வர்றீங்க? தொழிலை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதானே.
அதுவும் ரெகுலராக வராரு, ரெகுலராக அந்த பிரச்சனை இருக்குன்னா பரவாயில்ல, வரத்தே மாதத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ தான், அதுக்குமே இதெல்லாம் பிரச்சனை அப்படின்னா எப்போதான் கட்சிக்காரங்க உங்களை பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. கட்சிக்காரங்களாலே பார்க்க முடியலன்னா பொதுமக்கள் எப்போ பார்ப்பாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பா அதுதான் சொல்றேன். இவங்க வந்து எல்லாத்தையுமே வந்து சும்மா மூடி வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள ஏதோ இருக்கு ஏதோ இருக்குன்னு காட்டுறதுக்காக அவங்க பண்றாங்க.
குறிப்பாக
நம்ம லேட்டாக போனால் கூட்டம் வந்துடும்.
இல்லை கூட்டம் கூட்டினதுக்கப்புறம் போய்க்கலான்னு லேட்டாக வராங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமாம், அது கண்டிப்பாக. அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து அவங்க திமுகவில் அது ஒரு ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு பொதுக்கூட்டம், மீட்டிங்கு ஏதோ நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த கூட்டத்தை விட நம்ம கூட்டம் அதிகமாக வரணுங்கிறதுனால தானே கரூரில் போட்டாங்க. அவங்க கொடுக்கப்பட்ட தேதி டிசம்பர் 13 தானே. இவங்க எதுக்கு அந்த மாதத்தில் 27 கொண்டு போய் ஏன் போடணும்?
செப்டம்பர் 27 போட வேண்டிய தேவை.
அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாதம் இருக்குல்ல. அப்போ நீங்கள் அவசரமாக ஒரு முடிவு எடுத்து அந்த கூட்டத்தை நான் தகர்த்து எழுதிடணும், நம்ம கூட்டம் இதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கு தானே
ஒரு நப்பாசையில் இவ்வளோ பேர் 40 பேர் கொண்டுட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
சார். அதாவது தலைவன்கிறவன் வந்து கண்ணீரை வரவழைக்கக்கூடாது. தொண்டர்கள் மேலேயோ மக்களையோ நிர்வாகிகளையோ கண்ணீர் வர வைக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் கண்ணீராக வந்து ஒவ்வொரு மாநாட்டுக்கும் வரவழைச்சிட்டு இருக்கீங்களே. உங்கள் மொதல் மாநாட்டிலேருந்து, விக்கிரவாண்டி மாநாட்டிலேருந்து, மதுரை மாநாட்டிலேருந்து, இங்கே இப்போ இந்த மாநாட்டு வரைக்கும் எல்லாமே நீங்கள் பண்ணுறீங்களே. இப்போ அன்னைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து அந்த கூட்டத்தில் வேனில் வராங்க. ஏதாவது ஒரு சம்பவம் நடந்ததா நீங்கள் பார்த்துருப்பீங்க.
குறிப்பாக Vijay பிரபாகரன் அவர்கள் பேசுகிறப்ப சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, டிரைவர் சாப்பிடாதீங்க, மற்றவங்களாம் சாப்பிட்டு நல்லா நம்ம பத்திரமா போங்க, டிரைவர் சாப்பிடாதீங்க, போயிட்டு தூக்கம் வந்துடும், போய் பத்திரமா சேர்த்துட்டு ஃபுல் மீல்ஸ் கூட டபுள் மீல்ஸ் கூட வாங்கிக்கோங்க அப்படின்னு விஷயம் சொல்கிறாங்க.
ஆமாம், நிறையா சாப்பிட்றாங்க, தூக்கம் வந்துடும். அப்போது நீங்கள் அந்த மாதிரி ஒரு பாசம், ஒரு பற்று, ஒரு அன்பு, ஒரு இணைப்பு வரணும்ல. நீங்கள் வந்து எந்த கூட்டத்தில் நீங்கள் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சொன்னீங்க, கடைசியாக ஒரு கூட்டம் போடும்போது பார்த்து பத்திரமா, அது ஆமாம், அது ஒன்று.
தம்பி கீழே இறங்குப்பா
அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் பார்த்து பத்திரமா போங்கன்னு சொன்னீங்க. இது எல்லாம் உங்களை மாதிரி என்னைய மாதிரி மீடியாவில் எல்லாம் வந்ததுக்கப்புறம் சொல்லிக்கு அப்புறம் வந்து பார்த்து போங்கன்னு சொல்லுது, அது உங்களுக்கே தெரிய வேண்டாமா?
பல பேர் சொல்லி கேட்டு
ஒரு தலைவருங்கிறவர் எப்படி இருக்கணும், எப்படி செயல்படணும்?
இல்லை அந்த ஒரு அக்கறை. இப்போது நார்மலாக வந்து இந்த மாதிரி ஒரு கட்சி கூட்டங்களுக்கு வந்து தொண்டர்கள் போகிறப்ப ஏதாவது விபத்துல ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா மறுநாள் வந்து அந்த கட்சியிலேருந்து ஒரு இரங்கல் அறிக்கை, ஒரு இது, ஒரு நோட்டீஸாக ஒன்று வரும், இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு.
ஒன்றுமே வரலைங்களே. ஏங்க அப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாநாட்டில் திருச்சியிலேருந்து ஒருத்தர் சாப்பாடு இல்லாத ஒருத்தர் வரும்போது ஆக்சிடென்ட் ஆகிட்டாப்புல, நீங்கள் ஒரு அறிக்கை வரல,
6 பேர் மாவட்ட செயலரும் மாவட்ட தலைவர் யாரோ ஒருத்தர் சேர்ந்து போகிறார். ஆக்சுவலாக அந்த மாநாட்டுக்கு முன்னாடியே வந்து அந்த ஒரு சம்பவம் நடந்துருச்சு. மாநாட்டில் ஒரு மௌன அஞ்சலி, அந்த மாதிரி எந்த ஒரு பேட்டர்னுமே இல்லையே உங்ககிட்ட.
எதுவுமே பண்ணலையே, பண்ணணும்ல. இப்போது நான் வந்துட்டு 2011 சேலத்தில் மக்கள் உரிமை மீட்பு மாநாடு நடக்குது. அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு எனக்கு ஃபோன் வருது. இந்த மாதிரி திருநெல்வேலி, எனக்கு திருநெல்வேலி நேட்டிவ், நம்ம மாவட்டத்திலேருந்து வந்த வண்டி ஒன்று ஆக்சிடெண்ட் ஆகிப்போச்சு, ஒரு 4-5 பேருக்கு அடிபட்டிருக்கு, இப்போ பலத்த அடிபட்டிருக்கு அப்படின்னோடனே இந்த சம்பவத்தை வந்து நாங்கள் வந்து எடுத்து மாவட்ட செயலருக்கு ஃபோன் அடித்தா அவர் வந்து ஃபோன் பிக்கப் பண்ணல, என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல, ஆக்சிடெண்ட் ஆகி வண்டி நிற்கிது அவுட்டரில் கயத்தாறு பக்கத்தில் அப்படிங்கிறாங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன், உடனடியாக கேப்டன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறேன். அப்போ கேப்டன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணால் ராதாங்கிறவர் ஃபோன் அட்டன் பண்ணுறாரு. அப்போ நான் சொல்கிறேன், இந்த மாதிரி மாநாட்டுக்கு வந்துட்டு போன வண்டி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள வண்டி ஆக்சிடெண்ட் ஆகி போச்சு, தலைவர்கிட்ட நீங்கள் தகவல் சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ நீ ஒரு 5 நிமிஷம் கழித்து கால் பண்ணுங்கள், நான் தலைவர்கிட்ட சொல்கிறோம் அப்படின்னு. நான் திரும்ப 5 நிமிஷம் கழித்து கால் பண்ணுறேன். அப்புறம் கேப்டன் ஃபோன் எடுக்கிறாரு. கேப்டன், இந்த மாதிரி நான் எங்கள் மாவட்டத்திலிருந்து வந்த வண்டி ஆக்சிடெண்ட் ஆகிப்போச்சு அப்படின்னு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நான் இமிடியேட்டாக மாவட்ட செயலாளர்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறேன், அவங்க எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு என்கிட்ட கேட்குறாரு. அரசு ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு. சரி, நான் மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லி இம்மிடியேட்டாக நான் பெரிய ஹாஸ்பிட்டலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன், நீங்களும் மாவட்ட செயலாளரை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறார். திரும்ப 15 நிமிஷம் கழித்து கேப்டனே லைனில் வர்றாரு. நான் மாவட்ட செயலாளர் தொடர்பு கொண்டுட்டேன், ஹாஸ்பிட்டலில் ஷிஃப்ட் பண்ண சொல்லிட்டேன், அவங்களுக்கு தேவையானதை செய்ய சொல்லிட்டேன், தலைமையிலேருந்து பணம் என்ன வேணாலும் வாங்கிடுங்கன்னு மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது தலைவர்.
அந்த இமீடியட் ரெஸ்பான்ஸ். ஏதோ கூட்டத்தில் பிரச்சனை இல்லை, கூட்டம் ஒழுங்காக இல்லை, அவங்க ஃபாலோ பண்ணலாம் கூட இறங்கி நின்று சொல்கிறவங்க, இந்த ஓரமாக நில்லு, உக்காரு, கத்தாத அப்படின்னு எல்லா விஷயத்தையும் அவர் ஓப்பனாக சொல்லுவார்.
ஆமாம், அப்போது நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் லீடர் அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் செய்யணும். செய்யாமல் இனி அரசு போக விடலை, அதிகாரி போக விடலை, சரி, நீங்கள் உங்களுக்கு திருமண மண்டபம் அதிமுக காரங்க எத்தனை பேர் வச்சுருப்பாங்க? சரி, ஏன் நீ கரூருக்கு போக வேண்டாம் ஐயா, பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற திருச்சிக்கு வர சொல்லு. ஏன் இங்கே தான் வந்து மகாபலிபுரத்துக்கு வந்து தான் நீங்கள் ஆறுதல் சொல்லணுமா?
சத்யபாமா காலேஜில் போய் ஒரு இன்டர்னல் ஈவெண்ட் நடத்தின மாதிரி அங்கே ஏதோ ஒரு காலேஜ் கேட்டு வாங்க வேண்டியது தானே, காலேஜோ காலேஜ் கிரவுண்டோ.
கேட்டு அவங்கள வர வச்சு நீங்கள் அங்கே அந்த கல்ச்சரே தப்ப. நீங்கள் வந்து என்னைக்கு நம்ம வந்து ஒரு துக்க வீட்டில் வந்து வர வச்சு நீங்கள் துக்கத்தை விசாரிப்பீங்க? இப்போ தமிழ்நாடோட கல்ச்சரே வந்து தப்பாக இருக்காது. யாருமே அந்த மாதிரி பண்ணது கிடையாது. துக்கம்
இல்லை, இப்போ Vijay அவர்கள் பண்ணார், அதுக்கப்புறமா ஸ்டாலின் அவர்கள் பண்ணியிருக்காரு. கவின் செல்வ கணேஷோட மரணத்தின் பிறகு திமுக சைட்லேருந்து பெருசாக போய் பார்க்கல, திருமாவளவன் உட்பட பல பேர் போயிருந்தாங்க. திமுக சைடில் யாரோ ஒரு 2 அமைச்சர் போயிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். கவினோட செல்வ கணேஷோட அப்பாவை இங்கே சென்னைக்கு வர வச்சு பார்த்துருந்தார் அவர்.
அது வீட்டில் வர வச்சு பார்த்துருக்கலாங்க.
ம்
நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு வர வச்சு பார்க்க வேண்டியதானே. அவங்க வந்து சரி, இவருக்கு அந்த நேரம் போகிறதுக்கு உடம்பு சரியில்லாமல் கூட இருக்கலாம், because of age ஃபேக்டாக இருக்கலாம்.
ம் ம்
அப்போ அவர் வீட்டுக்கு தானே வர வச்சார். போய் 5 ஸ்டார் ஹோட்டல்லையோ அவுட்டரில் இருக்கிற எங்கேயோ ஹோட்டல்லையோ வர வைக்கலையே. அவர் ஒன்று தலைமைச் செயலகத்துக்கு வர வச்சிருப்பார், இல்லைனா அவர் வீட்டுக்கு வர வச்சிருப்பார், இல்லைனா அவர் ஆஃபீஸ்க்கு வர வச்சிருப்பார். 3 இடம் இருக்குது. அண்ணா அறிவாலயத்தில் ஆஃபீஸ் இருக்குது, இல்லைனா வீடு இருக்குது, இல்லைனா செக்ரட்டரியேட் இருக்குது. அங்கே வர வச்சிருப்பார் அவர் அங்கே. அதனால் வந்து இவர் எங்கேயோ வெளியில் பெரிய ஹோட்டல்லையோ ஸ்டார் ஹோட்டல்லையோ வச்சு பண்ணலையே, புரியுதுங்களா? அப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பனையூருக்கு வர வச்சு பார்க்கலாமே.
பனையூருக்கு கட்சியாளக்காரங்களே வர வைக்க மாட்டாங்களே சார், எல்லாரும் வீட்டு வாசல்லேருந்து ஃபோட்டோ தான் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க.
கட்சி அது அந்த பாவம் அந்த அம்மா அஜிதா ஆங்கலா நான் ஆக்னல், அஜிதா ஆக்னல் அவங்க எனக்கு தெரிஞ்சு, நான் பக்கத்து மாவட்டம் தான் திருநெல்வேலி, அவங்க தூத்துக்குடி மாவட்டம்.
அக்னால் அக்னால்
தூத்துக்குடிக்கு போகும்போது அவ்வளவு பேனரு, அவ்வளவு செலவு பண்ணி எவ்வளவு பண்ணாங்க. ஸோ அப்போ அவங்கள சந்திக்கவும் விடலை.
கார் அவங்கள இடித்து தள்ளிட்டு போகுது, வேகமாக இல்லைனாலும் பரவாயில்ல, அதை தள்ளி விட்டுட்டு போகிறாங்கன்ற ஒரு நிர்வாகி,
இப்போ இந்த இடத்துல கேப்டன் இருந்தால் காரை விட்டு இறங்கி என்ன பிரச்சனை என்ன யாது, சரி வாங்க, இல்லை நான் மாவட்ட செயலாளர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன், என்னன்னு பேசுகிறேன், இல்லை நீங்கள் அது ஒரு முடிவு எடுக்கணும்ல, புரியுதுங்களா?
அந்த நிர்வாகியை சந்திக்க கூட தயாராக இல்லாமல் போகிறாங்க அப்படின்னா அவ்வளோ களத்தில் வேலை பார்த்தவங்களுக்கு என்ன மரியாதை? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஆளுங்க யாருக்கு பதவி கொடுத்துருக்காங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. இவங்க ஒரு சில பேரை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி காட்டினாலுமே ஆதவ் அர்ஜுனா, சிடி நிர்மல்குமார், அருண்ராஜ் IRS, இப்போ செங்கோட்டையன், இப்போ ஜேசிடி பிரபாகர், இவங்க எல்லாருக்குமே வந்து அவரோட பையன் மரியா வில்சன், இவங்கள மாதிரியானவங்களும் முக்கியமான பதவிகள்லாம் தூக்கி கொடுக்கப்படுது.
அவருடைய பையன்
காலகாலமாக விஜய்க்காக போஸ்டர் ஒட்டி காலகாலமாக இது பண்ண யாருக்குமே வந்து பெருசாக போஸ்டிங் கிடையாது.
அது உங்களுக்கு எலெக்ஷனில் ரியாக்ட் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, கேப்டன் நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா 80% வந்து அவருடைய மன்றத்தில் உள்ளவங்களுக்கு தான் பதவி கொடுத்துருப்பார். எந்த பதவியாக இருந்தாலும், உங்களுக்கு கிளை செயலாளர்களாக எடுத்தாலும் சரி, இல்லை ஒன்றிய நகரம், பேரூர் கழகம், பகுதி, வார்டு, எதா இருந்தாலுமே ஒரு 80% பார்த்தீங்கன்னா அந்த மன்றத்துக்காரர் தான் இருப்பாங்க.
மன்றம் தானே அப்படியே கட்சியாக உருவானது.
20% தான் வெளியிலேருந்து வந்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பார். இங்கே என்னன்னா 20%க்கு தான் வந்து மன்றத்துக்காரனுக்கு கொடுத்துருக்காங்க, 80%க்கு வந்து வெளியில் உள்ளவங்களுக்கு கொடுக்குறாங்க.
இல்லை, அந்த 20%
இல்லை because of அது என்னன்னா பல காரணங்கள் இருக்கலாம், பல காரணங்கள் இருக்கலாம், புரியுதுங்களா?
ம் ம்.
ஸோ அது வந்து தப்பான ஆட்டிடியூடு. அது எப்போ ரியாக்ட் ஆகும்னா எலெக்ஷன் டயத்தில் ரியாக்ட் ஆகும்.